கோவை சாவடி கவிதா சினிமாஸ் திரையரங்கில் வாரிசு திரைப்படத்திற்கு பெண்களுக்கென பிரத்யேக காட்சியை ஏற்படுத்தி அசத்திய விஜய் மக்கள் இயக்கத்தினர். தளபதி விஜய் நடிப்பில் வெளியாகியுள்ள வாரிசு திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடி வசூலை குவித்து வருகிறது. இந்நிலையில் விஜய் மக்கள் இயக்கத்தினர் வாரிசு பட வெற்றியை கொண்டாடும் விதமாக பல்வேறு நிகழ்ச்சிகளை தேசிய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அறிவுறுத்தலின்படி தொடர்ந்து நடத்தி வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக கோவை தளபதி விஜய் மக்கள் இயக்கம் மதுக்கரை ஒன்றிய இளைஞர் அணி துணை செயலாளர் ரமேஷ் ஏற்பாட்டில் சாவடி கவிதா சினிமாஸ் திரையரங்கில் வாரிசு படத்திற்கு பெண்களுக்கென பிரத்யேக காட்சியை ஏற்பாடு செய்துள்ளனர். கோவை சாவடி பகுதியில் உள்ள கவிதா சினிமாஸ் திரையரங்கில் நடைபெற்ற இதற்கான நிகழ்ச்சியில் தளபதி விஜய் மக்கள் இயக்கத்தின் மாவட்ட இளைஞரணி தலைவர் யுவராஜ், மாணவரணி தலைவர் பாபு, தொண்டரணி தலைவர் விக்கி ஆகியோர் கலந்து கொண்டனர். பெண்களின் பெரும் வரவேற்பை பெற்ற வாரிசு படத்தின் மகளிருக்கான பிரத்யேக காட்சியை பார்க்க பெண்கள் ஆர்வமாக சென்றனர். இதில் தொண்டரணி அருண் ஈஸ்வர், இளைஞரணி நிர்வாகிகள் மணிகண்டன், மகேஸ்வரன், பிரியமுடன் சிவா, மதுக்கரை ஒன்றிய தலைவர் நாகராஜ், செயலாளர் தளபதி முருகேஷ், கிணத்துக்கடவு ஒன்றிய தலைவர் நாகராஜ், கள்ளபுரம் பழனிசாமி, தொண்டாமுத்தூர் வெள்ளச்சாமி, மதுக்கரை விமல், திருமலையாம்பாளையம் ஐயசாமி, சாவடி சக்திவேல் மற்றும் மகளிரணி நிர்வாகிகள் தலைவர் மகாலட்சுமி, செயலாளர் காளீஸ்வரி, வெண்ணிலா, ஈஸ்வரி, வேலுமணி மற்றும் பலரும் கலந்து கொண்டனர்.
வரைக்கும் எல்லா தேட்டரும் ஹவுஸ்ஃபுல்லாக தான் போயிட்டுருக்கு. நாங்கள் எப்படி தமிழ்நாடு ஃபுல்லாக பசங்க எப்படி தளபதிக்கு ரசிகர்கள் அதிகமாக இருக்குமோ அதுக்கு நிகராக மகளிர் அணியும் இருக்கிறாங்க. பெண்கள் தான் இப்போ வரைக்கும் பசங்களை விட பெண்கள் தான் அதிக ரசிகர்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தளபதிக்கு இருக்கிறாங்க. கேரளாவில் கூட, கேரளா பார்டர் கேரளாவில் கூட இருந்து நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இன்றைக்கி இந்த கவிதா தேட்டரில் முழுக்க முழுக்க மகளிர்கள் மட்டும் பார்க்குற மாதிரி ஒரு ஷோவை நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இன்றைக்கி ஃபுல்லாக வந்து இங்கே இருக்கிற மக்கள் இயக்கம் வந்து தளபதி மக்கள் இயக்கம் ஷோ எடுத்து பெண்களுக்கு மட்டும் சிறப்பு காட்சியாக இதை வச்சு இங்கே பாருங்கள், அவ்வளோ ரமேஷ்ங்கிறவர் இங்கே ஒன்றிய இளைஞர் அணி பொறுப்பில் இருக்கிறாரு. அவர் வந்து ஷோ எடுத்து இங்கே மகளிருக்கு மட்டும் இன்றைக்கி ஃபுல்லாக வந்து பார்க்குற மாதிரி ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. இன்னும் இந்த படம் இன்னும் நூறு நாட்கள் இதே தேட்டரில் ஓடும். அந்த நாளும் மக்கள் பண்ணணும்னு சொல்லி ஆர்வமாக இருக்கும்.
குடும்பங்கள் மற்றும் பெண்கள் கொண்டாடும் வெற்றி அப்படிங்கிற இந்த படத்தை மாபெரும் ஹிட்டுங்கிறதுக்கு இந்த கூட்டமே ஒரு சாட்சி. சுற்றி இருக்கிற இந்த பெண்களையும் இந்த இதையும் பார்த்தீங்கனாலே இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அப்படிங்கிறது வந்து இதுதான் சாட்சி.
மதுக்கரை ஒன்றிய துணை செயலாளர் அவர்கள் ஏற்பாட்டில் இந்த மாபெரும் வெற்றி படத்தை குடும்பம் குடும்பமாக இன்னைக்கு இந்த படம் பார்க்க வந்துக்கிறாங்க. இந்த அனைத்து மகளிருக்குமே இலவசமாக காமிக்கிறோம் தளபதி மக்கள் இயக்கம் சார்பாக. காலையில் ஒரு எல்லாம் சொல்லுவாங்க, பெண்களை தயார் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகும் அப்படின்னு. இது அப்படி இல்லை. எங்கள் தளபதி மக்கள் இயக்கத்தை பெண்கள் சிங்க பெண்கள் மாதிரி நம்ம தளபதி பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது இந்த கூட்டத்தை பார்க்கும்போது. இதில் நாங்கள் சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிறோம். கோவை மாவட்ட இளைஞரணி தலைவர் யுவராஜ் மற்றும் தொண்டரணி தலைவர் சிட்டி அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். மற்றும் இந்த ஏ- இந்த விழா ஏற்பாடு செய்யப்பட்ட மக்கள் இயக்க நண்பர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பேர் ரமேஷுங்க. வடகரை ஒன்றிய இளைஞரணி துணை செயலாளராக இருக்கிறேன். நம்ம தளபதிக்கு ஆண் ரசிகர்கள் மட்டும் இல்லை, பெண்கள் ரசிகர்கள் அதிகமாக இருக்குது. அவங்க நம்ம நம்ம கிளையில சிங்க பெண்கள் போர்டும் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. விஜய் கிளைகள் போர்டுகள்லாம் ஓப்பன் பண்ணுறாங்க. அவங்க இந்த சோமா காட்டின எல்லாருக்கும் நன்றி. இது குடும்பங்கள் கொண்டாடும் படம் மட்டும் இல்லை, மகளிர் அணி கொண்டாடும் படம். இதுக்கு ஒரே சக்தி தளபதி தான். தளபதியோட சிங்க பெண்கள் தான் இவங்க. இவங்களுக்காக தான்.